Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் நம்ம போன எபிசோடில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை பார்த்தோம். அந்த மகானுடைய கருணை. அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குருவருள் இருந்தால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த கமலத்தினுடைய தாயார் வந்து இறக்கப் போகும் தருவாயில் கூட மகாபெரிவா வந்து அந்த இறப்பை வந்து 2 வருஷம் தள்ளி வச்சா இல்லையா? அது எதுக்காக அப்படி நடந்தது அப்படின்னா, அந்த கமலம் பெரியவா மீது வைத்திருந்த அந்த குரு பக்தி, அந்த நம்பிக்கை, அதனால தான் நடந்தது. இந்த குருமார்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஏன்னா ஒரு பர்டிகுலர் குருவை தான் ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு கிடையாது. நிறைய பேர் நிறைய குருமார்களை ஃபாலோ பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், ஒரு சில பேர் ஷிரடி பாபாவை ஃபாலோ பண்ணுவாங்க, ஒரு சில பேர் சத்யசாய் பாபா, ஒரு சில பேர் மகா பெரியவா, ஒரு சில பேர் ரமண மகரிஷி, ஒரு சில பேர் சேஷாத்ரி சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், 18 சித்தர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய பேரை ஃபாலோ பண்ணுறாங்க. குருமார்களாகவும் சித்தர்களாகவும் அவர்களை கருதி கொண்டு அவங்க எழுதின புத்தகங்களை படிப்பது, நூல்களை படிப்பது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அவர்கள் சொன்ன அறிவுரைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த குருமார்கள் எல்லாருமே ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதாக ஒரு விஷயம் உண்டு. அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதாவது குருமார்கள் எல்லாருமே சொன்னது வந்து ஒரே விஷயம்தான். எந்த குருமார்களும் தன்னை கடவுள் என்று காட்டிக்கொள்ளவே இல்லை இல்லையா? உதாரணத்துக்கு மகாபிரிவாவே எடுத்துட்டோம்னா, மகாபெரியவா என்ன சொன்னா, பெரியவா காப்பாத்திட்டேல் பெரியவான்னு அந்த கமலத்தோட தந்தையார் வந்து போய் சொல்லும்போது, என்னுடைய மனைவியை காப்பாத்திட்டேல் பெரியவா அப்படின்னு அவர் சொல்லும்போது மகாபெரியவா என்ன சொன்னா, நான் எங்கே காப்பாத்தினேன், சாட்சாத் இந்த பரமேஸ்வரன் தான் காப்பாத்தினார் அப்படின்னார் இல்லையா? அவரும் சொல்லிக்கல, ஷிரடி பாபாவும் சொல்லிக்கல. அது மாதிரி ராகவேந்திர சுவாமிகளும் வந்து மூலராமரை வணங்குங்கோ, மூலராமர் மந்திரத்தை ஜபிங்கோ, உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொன்னார். பாபாவும் ராமநாமத்தை ஜபிக்க சொன்னார். சேஷாத்ரி சுவாமிகளும் அதையே சொன்னார். யோகிராம் சுரத்குமார் அதே தான் சொன்னார். இந்த மாதிரி எந்த குருவுமே வந்து தன்னை வந்து கடவுள் அப்படின்னு காமிச்சதில்லை. நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, அவர்கள் கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள் நமக்கு.
நம் வாழ்வில் நாம் நல்லவைகளை கடைபிடிப்பதற்கு ஒரு நல்ல விஷயங்களை நமக்கு எடுத்து சொல்றதுக்கு கடவுளால் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் அப்படின்னு நம்ம குருமார்களை வச்சுக்கலாம். சரி, நான் ஏற்கனவே ஒரு எபிசோடில் சொல்லியிருந்தேன். அதாவது தபோவனம் ஞானானந்த சுவாமிக்கும் மகாபிரிவாளுக்கும் இருந்த ஒரு ஒற்றுமையை பற்றி. இப்போ அதே மாதிரியே இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது நம்ம மகாபிரிவாளுக்கும் சத்குரு சேஷாத்ரி சுவாமிகளுக்கும் இருக்கும் ஒரு ஒற்றுமை. இப்போ நான் சொன்னதுதான், குருமார்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்கான்னு சொன்னேன் இல்லையா, இதுதான். சேஷாத்ரி சுவாமிகள் பற்றி ஒரு மிகப்பெரிய விஷயம் உண்டு. அதை வந்து மகா பெரியவாளே தன் வாயால் கூறிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு கேட்க போகிறோம். பரணிதரன் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் அந்த காலத்தில் 1970s 80s அவர் எழுதிய, அதாவது அண்ணாமலை, திருவண்ணாமலை பற்றி அவர் எழுதிய ஒரு, அதாவது வே டு அண்ணாமலை அப்படின்ட்டு அவர் எழுதின ஒரு இது ஆர்டிக்கல் வந்து பயங்கர ஃபேமஸாக அந்த காலத்தில் புத்தகங்கள்லாம் மேகசின்ஸ்லாம் எல்லாத்துலேயும் வந்து பயங்கர ஃபேமஸாக இருந்தது அந்த ஆர்டிக்கல். அப்போ அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஃபுல்லாக அண்ணாமலையை ஃபுல்லாக சுற்றி அதில் என்னென்ன இருக்குது, நான் சொல்கிறது 70s 80s. இப்போ நமக்கு தெரியும், இப்போ நம்ம கூகுளில் ப்ரௌஸ் பண்ணால் எல்லாமே கிடச்சிடும். ஆனால் 70 80களில் அதை பற்றி ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷனே இல்லாத ஒரு காலத்தில் இவர் இந்த பரணிதரன் என்பவர் அங்கே போய், அந்த காலத்தில் இருந்தவங்க இப்போ பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு பரணிதரன் சாரை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்போ அவர் போய் இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி திருவண்ணாமலையில் என்னென்ன இருக்குது, 8 லிங்கம் இங்கெங்கே இருக்குது, இதை போய் இப்படி பார்க்கணும், அதை போய் அப்படி பார்க்கணும், இங்கேருந்து கிரிவலப்பாதை, இங்கேருந்து வந்தால் பஞ்சமுக தரிசனம், அப்படி இப்படின்னு சேஷாதிரி சுவாமிகள் ஆசிரமம் நடுவில் இருக்குது, ரமணரோடைய ஆசிரமம் இருக்குன்னு நிறையா வரிசையாக எழுதியிருக்கார். அப்போது இந்த நூலை வந்து வெளியிட்டுட்டு அவர் முதல்ல மகாபிரிவாள்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறார். அந்த நூலை மகாபெரியவா எடுத்து படிக்கிறார். படித்த உடனே பிரமாதமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, இந்த நூல் வந்து ரொம்ப அற்புதமாக வரும், நீ போய் இதை ரிலீஸ் பண்ணு, உனக்கு இன்னொரு வேலை வச்சுருக்கேன் நான் அப்படின்னு சொல்கிறார். சரி பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கை கொடுத்துட்டு போயிடுறார். அந்த நூலும் ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆகி ஃபுல்லாக எல்லா ஆர்டிகல், எல்லா பேப்பர்ஸில், மேகசின்ஸில் அந்த ஆர்டிகல் ரிலீஸ் ஆகி பயங்கர ஹிட்டு. பரணிதரன் பரணிதரன் பயங்கர பேர். ஒரு அந்த பேரில் வந்து ஒரு 6 மாதம் அவர் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கார். அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் திடீர்னு அவருக்கு ஒரு ஞாபகம் வருது, அடடா பெரியவா வந்து நம்மளை வர சொன்னாலே நமக்கு ஒரு வேலை வச்சுருக்கோன்னு, நம்ம போய் பெரியவாள்கிட்ட போய் என்னன்னு கேட்டுன்னு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறார். சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்புறார். காஞ்சிபுரத்துக்கு, சென்னையிலேருந்து காஞ்சிபுரத்துக்கு போகிறார். போய் பெரியவாளை பார்த்து கேட்குறார்.
வா பரணி, என்ன ரொம்ப முதல்ல சொன்ன 6 மாதம் ஆயிடுத்தே நீ வந்து அப்படின்றார். இல்லை மன்னிச்சுக்கோங்க பெரியவா, எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால நான் அந்த வேலை டென்ஷனில் மறந்து போயிட்டேன், ரொம்ப சாரி பெரியவாள்கிட்ட அதை சொல்லக்கூடாது மறந்து போயிட்டேன்னு, இருந்தாலும் சாரி பெரியவா அப்படின்னு சொல்கிறார். அப்போ பெரியவா சொல்கிறார், இல்லை இல்லை நீ மறக்கலை, உன்னை வந்து அவர் மறக்க வச்சிருக்கார் அப்படின்னார். யார் பெரியவா அப்படின்னு. யாருங்கிறது உனக்கு போக போக தெரியும் அப்படின்னு ஒரு புதிரோட தான் ஆரம்பிக்கிறார் அவர்கிட்ட பேசுறது. இவருக்கு ஒரு கன்ஃபியூஷன், யாரா இருக்கும், சரி ஒருவேளை பரமேஸ்வரனை சொல்லுவார், பரமசிவனை சொல்லுவார்னு இவர் விட்டுறார். அதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் முடிஞ்சுதா, திருவண்ணாமலை வேலையெல்லாம் பிரமாதமாக முடிஞ்சுது, எல்லாரும் படிச்சுட்டு இருக்கா உன்னுடைய ஆர்டிக்கலை. சரி இப்போ அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணுறதா இருக்க அப்படின்றார். இல்லை அடுத்து வந்து இந்த புனித நதிகள், இந்த கங்கா யமுனா இங்கெல்லாம் போயிட்டு இங்கெல்லாம் நீராடினா என்ன புண்ணியம், என்னென்ன பலன், இந்த ரூட், இந்த கங்கையோட ரூட் எங்கே இருக்குது, ஹரித்வாரில் இருக்குது, இங்கே காசியில் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல பெரியவா, அங்கே அதை பற்றி ஃபுல்லாக கவர் பண்ணி எழுதலான் இருக்கேன் அப்படின்னு. ஓ ரொம்ப பிரமாதம், சரி அது எவ்வளோ நாள் ஆகும் உனக்கு அப்படின்னார். அது வந்து எனக்கு இன்னும் எப்படியும் எனக்கு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி நான் எழுதுறதுக்கு, தரோவாக பண்ணி எழுதுறதுக்கு ஒரு 6 மாதம் கண்டிப்பாக எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டார். சரி இப்போ நான் ஒரு வேலை சொல்கிறேன், அதை பண்ணிட்டு அதை பண்ண முடியுமா அப்படின்னார். புரியல பெரியவானாரா. இல்லை நான் இப்போ உனக்கு ஒரு வேலை சொல்கிறேன், அந்த வேலையை முடிச்சுட்டு நீ கங்கா யமுனா பற்றி எழுத முடியுமா அப்படின்னு கேட்டாராம். தாராளமாக பெரியவா, நீங்கள் சொல்கிறது தானே எனக்கு முக்கியம், சொல்லுங்க பெரியவா நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. சரி நீ என்ன பண்ணுறேன்னா, திருவண்ணாமலை போயிருந்தல்ல, அந்த உன்னுடைய ஆர்டிக்கலை படித்தேன், அதில் வந்து நீ சேஷாத்ரி சுவாமிகள் பற்றி ஒன்றுமே குறிப்பிடலையே அப்படின்னு சொன்னார். சேஷாத்ரி சுவாமிகள் யார் பெரியவா சேஷாத்ரி சுவாமிகள் அப்படின்னு கேட்டாராம். அப்புறம் பரணிதரனை ஞாபகப்படுத்தி, பெரியவா எனக்கு இப்போ ஞாபகம் வந்துடுது, அந்த ரமண பகவானுடைய ஆசிரமத்துக்கு பக்கத்துலேயே இந்த சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமம்னு ஒன்று இருந்தது, அதை பற்றி நான் எழுதினேன், ஆனால் எனக்கு அவரை பற்றி எதுவுமே தெரியாதே பெரியவா, நான் என்னன்னு எழுதுறது அப்படின்னு கேட்டான். அப்போது mahaperiyava வந்து ஷாக் ஆனார். ஓ உனக்கு சேஷாத்ரி பற்றி ஒன்றுமே தெரியாதா அப்படின்னார். இல்லை தெரியாது பெரியவா. சரி அப்போ நீ என்ன தெரியுமா பண்ணும், இனிமேல் நீ தெரிஞ்சுக்க வேண்டியது சேஷாத்ரியை பற்றி தான் நீ தெரிஞ்சுக்கணும். சேஷாத்ரியை பற்றி தெரிஞ்சுண்டு சேஷாத்ரிக்கு ஒரு வேலை வச்சுருக்கேன் நான், அவருக்கு உன் கையால் ஒரு வேலை பண்ணும், அதை நீ பண்ண தயாராரு அப்படின்னு சொன்னார். இவருக்கு ஒன்றுமே புரியல, யார்கிட்ட போகிறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது. இவர் உடனே சரி யார்கிட்ட போகிறது என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிற, நான் சொல்கிறேன், நேராக பூண்டிக்கு போ, பூண்டி சுவாமிகளை போய் பாரு. சரி அவரை போய் பார்த்ததுக்கப்புறம் ஒரு சின்ன விஷயம் உனக்கு புலப்படும், அவர் யாரை சொல்கிறாரோ அங்கேருந்து அவரை போய் பாரு, சரியா? பார்த்துட்டு நேராக என்கிட்ட வா, உனக்கு சேஷாத்ரி யாருன்னு தானா தெரியும் அப்படின்னு சொன்னாராம்.
இவர் வந்து இப்போ வந்து இவருக்கு ஒரு ரிடில் மாதிரி கொடுத்துட்டார், ஒரு மேஸ் மாதிரி. நீ நேராக பூண்டிக்கு போ, பூண்டி மகானை பாரு, அதுக்கப்புறம் அவர் ஒருத்தரை பார்க்க சொல்லுவார், அங்கே போய் அவரை பாரு, உனக்கு ஒரு விடை கிடைக்கும், அதை அந்த விடையை எடுத்துட்டு என்கிட்ட வா, மிச்சத்தை நான் சொல்கிறேன் அப்படின்ட்டார். ஸோ இது வந்து பரணிதரன் ஐயாவுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்தது. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு யோசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறார். சரி, நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், பூண்டிக்கு போகலாம் அப்படின்னு அங்கேருந்து பூண்டிக்கு கிளம்புறார். அவர் பூண்டிக்கு போய் யாரை பார்த்தார், அங்கேருந்து அவர் எங்கே போனார், இது மூலியமாக மகா பெரியவா வந்து சேஷாத்ரி சுவாமிகளை பற்றி என்ன சொல்ல வர்றார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பெரியவா சரணம்.